அந்த அடிப்படையில தான் அந்த அம்மா சீட்ல உட்கார வச்சா. அல்லேலூயா. இன்னைக்கு அந்த அம்மா இருந்தா அவர் தான் சீட்டு, வேற எவனும் இருக்க முடியாது. ஓபிஎஸ் டீம்ல நமக்கு நல்ல ஒரு கையத்தட்ட போடுவான். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? அடிப்படை விசுவாசம், அந்த உண்மை. அம்மா வந்து கார்ல போவாங்க. ஓபிஎஸ் எப்படி இருப்பார் தெரியுமா? அம்மா கார்ல தான் இருக்காங்க, ஆனா கார் டயர்ல விழுந்து கும்பிடுவாரு. விசுவாசம். டயரை கும்பிட்டாலும் ஒண்ணுதான், காலை கும்பிட்டாலும் ஒண்ணுதான். நம்ம பார்க்கலாம் இல்லையா? நான் தான் சொல்லுதேன், நீ ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நீ நேரம் எடுத்து விசுவாசத்தோட வந்து ஆன்லைன்ல கும்பிட்டாலும் சரி, இங்க வந்தாலும் சரி, மிஸ் பண்ணிடாத. அல்லேலூயா. அவரை கும்பிட்டனா உன் விசுவாசத்தை கனப்படுத்துறாரே. நம்ம கனப்படுத்துச்சா இல்லையா? சாதாரண லேடியே கனப்படுத்துது. நான் சொன்னேன், எக்கோட்டையே கனப்படுத்து. நம்ம இரத்த கோட்டைக்குள்ள இருக்கோம். இரத்த கோட்டை நம்மளை கனப்படுத்தாதா? கனப்படுத்தாதா? அடிப்படை தகுதியின் அடிப்படையில் அல்ல, விசுவாசத்தின் அடிப்படையிலே தேவன் உயர்த்துகிறார். அல்லேலூயா. அவருக்கு நல்லா கூட மைக்கு பிடிச்சி பேச தெரியாது. எந்த தைரியத்துல பேசுறாங்களா? விசுவாச தைரியத்துல தான் பேசுறேன். அல்லேலூயா. அப்ப விசுவாச வீரன் பயப்பட மாட்டான். எல்லாரும் கோலியாத்தை கண்டு என்ன பண்ணாங்களாம்? பெடதிரிக்க ஓடுனானா. சவுலே போய் உட்காந்துக்கிட்டானா. என்னல நாற்பது நாள் அவனையே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்கானோ அப்படின்னு. ஆனா இங்க வரான். அந்த கவசத்தையோ ட்ரெஸ்ஸையோ அந்த வாளையோ பிடிக்கிறதுக்கு இந்த பையனுக்கு என்ன கிடையாது, குவாலிஃபிகேஷனே கிடையாதுங்க. தாவீதுக்கு அந்த வாளை எடுத்தவன அப்படின்ட்டு தான். ஏன்னா என்ன, வாளை தூக்க முடியல. சவுல் ட்ரெஸ்ஸை போட்டுருந்தா டக்குன்னு உட்காந்துக்கிட்டேன். என்னங்க அண்ணாச்சி வெயிட் தாங்க முடியல அப்படின்னா. அப்ப தம்பி கழட்டிடு அப்படின்ட்டாரு. வாளை கொடுத்தா வாழ முடியும், வாழை வாங்க முடியல. ட்ரெஸ்ஸை போட்டால் ட்ரெஸ்ஸை முடிய முடியல. அடுத்து பார்த்தா சொன்னா, அண்ணாச்சி நான் என்னப்பா என்கிட்ட சுருட்டு ஒன்று இருக்கு, கவனம் இருக்கு, அது போதும், என் கூட ஆண்டவர் இருக்காரு. வாரான் தாவீது. தாவீது இப்படி டிங்க டிங்க டிங்கான்னு சின்ன பையனா வாரான். கோழியை தங்க நின்றுட்டு, டேய் வாடா வா வா, ஒத்தை கொத்தைக்கு போடுவோம் வா அப்படிங்க.
ஆனா இவன் சொல்றான், இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருடைய நாமத்துல, ஓ இஸ்ரவேலின் தேவனுடைய ஜனத்தை நிந்திக்கிறாயா, இதோ இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருடைய நாமத்துல வர்றேன் கோலியாத்து, உன் தலையை வெட்டி நாய்களுக்கும் கா காகங்களுக்கும் போடுறேன் பாரு, வா வீச்சர்வாள் எடுத்து உன் தலையை வெட்டுவேன். அதான் விசுவாச வீரன். இல்லையா? என்ன பண்ணான்? அப்படிதானே செஞ்சான். ஒரு சுருட்டு கழுவுல ஒரு உருட்டு க கல்லு அடிச்சானடியா, சுருட்டி அடிச்சு அது நெத்தி அடி, அவுட்டு. விசுவாசம். தகுதி எங்க வந்துச்சு? தகுதி எங்க வந்தது? தேவன் எப்படி அவனை ஆசீர்வதிச்சாரு? சவுல் ஆசீர்வதிச்சாரா? அவன்கிட்ட தகுதி இருந்தது, ஆனா அவன்கிட்ட விசுவாசம் இல்ல. அவன்கிட்ட படிப்பு இருந்தது, ஆனா அவன்கிட்ட விசுவாசம் இல்ல. அவன்கிட்ட எல்லா கவசம் இருந்தது, ஆனா அவன்கிட்ட விசுவாசம் இல்ல. எல்லா பவரும் இருந்தது, ஆனா அவன்கிட்ட விசுவாசம் இல்ல. புரியுதா? ஆனா இவங்கிட்ட ஒன்னே ஒண்ணு இருந்தது, விசுவாசம். யார்கிட்ட? தாவீதுட்ட என்ன இருந்தது? விசுவாசம் இருந்தது. போனான், சுருட்டுனான், ஒற்றே அடி விழுந்தான். அப்ப நம்ம என்ன பண்ணிருப்போம்? விழுந்துட்டான்னு ஓடி இருப்போம். ஆ வெத்துட்டானா இல்லையான்னு போய் பார்ப்பான். எடுறா அவன் வாழாடுனான். அப்படி குடுமையை பிடிச்சான், போட்டான் ஒரு வெட்டு, பிடிச்சான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெற்றி சிறக்க பண்ணின தேவன், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. அவருடைய